வணக்கம் சார்.
வணக்கம்.
ETF investment இன்னைக்கு எல்லார் மத்தியிலையும் ரொம்ப பிரபலமாக மாறிட்டு வருது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் SEBI ETF இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இல்லை ETF ஒர்க் ஆகிற ஸ்டைலில் சில சேஞ்சஸ்லாம் கொண்டு வர போகிறோன்னு ஒரு ப்ரப்போசல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அப்சர்வேஷன் இதில் என்னவா இருக்குது, என்னென்ன சேஞ்சஸ் வரப்போகுது சார்?
ஸோ ஜென்ரலாக இடிஎஃப்ன்ற ஒரு ஸ்பேஸ் வந்து is reasonably clear for everybody. நிறைய பேர் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் செபியோடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி நம்மளுடைய ப்ரொப்போசல்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணோம், பெட்டராக இம்ப்ரூவ் பண்ணோன்றது தான். அதுதான் இந்த ஒரு லேட்டஸ்ட் ரெகுலேஷனும் அந்த ஒரு சார்ந்த விஷயம்தான். So I think it's a good move.
குறிப்பாக என்னென்ன சேஞ்சஸ் எல்லாம் ப்ரப்போஸ் பண்ணுறாங்க சார்?
ஸோ பேசிக்காக அதுக்கு ஒரு சின்ன பேக்ரவுண்ட் கொடுக்குறேன், ஸோ that we understand. ஒரு இடிஎஃப்ன்றது என்னன்னா, எக்ஸ்சேஞ்சில் ஒரு இண்டெக்ஸ் சார்ந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அண்ட் நீங்கள் வந்து எந்த டைம்ல இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த ப்ரைஸ் கிடைக்கும். இப்போ அந்த ப்ரைஸ்ன்றது வந்து அந்த செகண்ட்ல மார்க்கெட்ல பல செக்யூரிட்டிஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ உங்களால் டைரெக்டாக ரிலேட் பண்ண முடியாதுன்றதுனால ஜென்ரலாக இது வரைக்கும் என்ன ரூல்னா டி மைனஸ் டூன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. ரெண்டு நாள் முன்னாடியோட க்ளோசிங் ப்ரைஸை எடுத்துட்டு plus or minus ten or twenty percent அதை அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. டென் பர்சன்ட் வச்சுக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அந்த ப்ரைஸை யூஸ் பண்ணுவாங்க as the basis அன்னைக்கு.
okay
ஸோ அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அட் அ ரியல் டைம் ஸ்டாக்கையும் வாங்கி இதையும் வாங்க முடியாது. ஸோ ஒரு ப்ரைஸ் டிஃபரன்ஷியல், சின்ன ப்ரைஸ் டிஃபரன்ஷியல் இருக்கும். ஸோ அதுக்கு தான் பேசிஸ். இத்தனை நாள் வரைக்கும் டி மைனஸ் டூன்னு இருந்தது. That is day before yesterday உடைய க்ளோசிங் ப்ரைஸை எடுத்து I adjust it for டுடேன்னு. சமீப காலத்தில் என்ன நம்ம பார்க்குறோம்னா, both in equity as well as in gold and silver மாதிரி ஒரு கமாடிட்டியில வந்து ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, even within a day. So SEBI is now moving to make it T minus one. That is நேத்தி சாயங்காலம் ப்ரைஸை வந்து நான் இன்னைக்கு ப்ரைஸ் பேசிஸாக வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட can I use it அப்படின்றது தான். இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வெரி ப்ரோக்ரெசிவ்.
ஓகே
ஏன்னா முந்தா நேத்தி ப்ரைஸுக்கும் இன்னைக்கு யூஸ் பண்ற ப்ரைஸுக்கும் நடுவில் ஒரு பெரிய ஃப்ளக்சுவேஷன் இருந்ததுன்னா there will be a small difference. So நேத்தி இது ப்ரைஸுக்கும் இன்னி இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்டட் ப்ரைஸும் it's a much better thing. So investor gets more transparency, it's a direct pass through. So I think it's a move in the right direction என்னை பொறுத்த வரைக்கும்.
பட் இவ்வளோ நாளாக ஏன் அது டி மைனஸ் டூன்னு இருந்தது, அதை டி மைனஸ் ஒன்னாக மாற்றுறதுக்கான ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்ததா?
ப்ராப்ளம்ஸ் இல்லை. டி மைனஸ் டூ வந்து is always been, இப்போ வந்து எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு செட்டில்மெண்ட் டைம்னு இருக்கு, ஒரு ப்ராசஸிங் டைம்னு இருக்கு. இத்தனை நாளாக வந்து டி மைனஸ் டூ அந்த ப்ராசஸிங் டைம் ஆகி அந்த டேட்டா வந்து அதை வச்சு நம்ம இது பண்றதுக்கு they took some time. இப்போ thanks to a larger computerization, larger effort, SEBI thinks the time is due now for T minus one. அதனால ஒரு நாள் கட் பண்றாங்க. கட் பண்றதுனால நமக்கு அந்த வாலட்டிலிட்டி அவாய்ட் பண்ணிடலாம். அம்பிகுவிட்டி, எனக்கு எந்த ப்ரைஸ் கிடைக்க போறது, நேத்திக்கு பயங்கரமா மார்க்கெட் விழுந்தது, பட் என்னோட ப்ரைஸ் முந்தானேத்தி ப்ரைஸ் தான் இன்னைக்கு வந்து அட்ஜஸ்ட் ஆகி வரப்போறதுன்னா அதுல ஒரு அம்பிகுவிட்டி இருக்கும் இன்வெஸ்டர்ஸ்க்கு.
ஓகே.
அதெல்லாம் போயிடும் by and large.
அப்போ இது இந்த சேஞ்சஸ் அப்படிங்கிறது இன்வெஸ்டரோட ரிட்டர்ன்ஸ்லயும் இம்பாக்ட் கொடுக்குமா?
Hundred percent.
Okay
So இன்வெஸ்டரோட return வந்து, சி, எப்போவுமே ஒரு இடிஎஃப்க்கும் ஒரு மார்க்கெட் ரிட்டர்னுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். அது நம்ம வந்து ட்ராக்கிங் எரர்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த மியூச்சுவல் ஃபண்டை வந்து அந்த போர்ட்ஃபோலியோ திருப்பி அலைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது பேர் ட்ராக்கிங் எரர்னு. இப்போ let's say point two இருக்கு ட்ராக்கிங் எரர்னா, நாளைக்கு வந்து அந்த பாயிண்ட் டூ வந்து சிக்னிஃபிகண்ட்டாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஏன்னா நான் வந்து I'm cutting one day in பிட்வீன்றதுனால.
இந்த ரேஷியோஸ் எல்லாம் குறைக்கிறாங்க, டி மைனஸ் ஒன்னா இதை கன்வெர்ட் பண்றாங்க அப்படிங்கும்போது இன்வெஸ்ட் பண்ணும்போது நான் இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட் இல்லை அதுக்கு எனக்கு கிடைக்கிற யூனிட்ஸ் அதுல ஏதாவது சேஞ்சஸ் வருமா சார்?
அது பெரிய பாதிப்பு இருக்காது. நான் எப்படி எப்போவும் இன்வெஸ்ட் பண்ற மாதிரி தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். எனக்கு அதே மாதிரி தான் என்ஏவி ப்ரைஸ்லாம் டிட்டர்மன் ஆகும். ஒன்லி திங், அந்த பேஸ் ப்ரைஸ் நான் யூஸ் பண்றது வந்து ப்ரீவியஸ் டேக்கு பதிலாக நேத்தி ப்ரைஸ் யூஸ் பண்ணுவேன். அதனால வந்து I am getting a more realistic pricing as on that day rather than an older price.
And price பேண்ட்லேயும் restrictions கொண்டு வர இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அதில் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் வரும் சார்?
அது வந்து அஹ், நான் ஃபுல்லாக அது அஹ், ப- படிக்கல. பட் பை அண்ட் லார்ஜ் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ரைஸ் பேண்ட் வச்சிருந்தாங்க. இப்போ they suddenly realising that ஒரு ஒரு அசெட் கிளாஸுக்கும் டிஃப்ரெண்ட்டாக வச்சுக்கணும். ஸோ ஈக்விட்டிக்கு வந்து டென் பர்சன்ட் வச்சிருக்காங்க கோயிங் ஃபார்வர்ட். அதே மாதிரி கமாடிட்டிஸ்க்கு சிக்ஸ் பர்சன்ட்னு வச்சிருக்காங்க. ஸோ எல்லா எல்லா அஹ், இதையும் ப்ரைஸ் ரேஞ்சையும் ஒரே கேட்டகரியில கொண்டு வராம டிஃப்ரெண்ட் அசெட் கிளாஸை வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரீட் பண்ணோன்னு வச்சிருக்காங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஓவர்சீஸ் செக்யூரிட்டிஸ். ஏன்னா நான் வந்து ETF, யூஎஸ் பேஸ்ட் ETF நான் இன்னைக்கு வாங்குறேன்னா எனக்கு வந்து அந்த ப்ரைஸ் வந்து நாளைக்கு தான் தெரியும் என்ன ப்ரைஸ் வரும்ன்றது. ஸோ அந்த ஒரு டிரான்ஸ்லேஷனுக்கெல்லாம் it will help if we are having this instead of having a uniform percentage.
So இடிஎஃப்ல இந்த மாதிரியான சேஞ்சஸ் எல்லாம் வ- கொண்டு வராங்க அப்படிங்கும்போது இது என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை இன்வெஸ்டர்ஸ் மத்தியில ஏற்படுத்தும்? ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் நிறைய க்ரௌட் உள்ள புல் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸாக இதெல்லாம் இருக்குமா?
Hundred percent. இது வந்து ஒரு நல்ல மூவ். இது வந்து இது வந்து will create more interest, more transparency, more trust.
Okay.
See, at the end of the day நம்மளோட பணம் ஹார்ட் ஏர்ன்டு மணின்றதுனால trust is a very important factor. நீங்க அந்த வந்து லேட்டஸ்ட் ப்ரைஸ் எடுத்து பண்றதுனால அந்த ஒரு ட்ரஸ்ட் ஃபேக்டர் நிறைய இம்ப்ரூவ் ஆகும். இன்ஃபேக்ட் E T F உடைய பேஸ் வந்து அடுத்த ஒரு மூணு அஞ்சு வருஷத்துல பெரும் பெரு பெருகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு இந்த ஒரு மூணு நாள்.
ஓகே ஓகே E T F ஓட பேஸ் பெருகணும் அப்படின்னு சொல்றீங்கன்னா அது என்ன மீன் சார்? நிறைய பேர் இன்ஃப்ளோஸ் உள்ள வரும்னு சொல்றீங்களா?
ஆமா, எக்ஸாக்ட்லி.
ஓகே
ஏன்னா இந்த மாதிரி ஒரு transparent, more transparency, more trust நீங்க கொண்டு வர கொண்டு வர அந்த பேஸ் நிறைய இன்க்ரீஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஓகே ஸோ இடிஎஃப்ல நிறைய இன்ஃப்ளோஸ் வருது, E T F market வளருது அப்படின்னா அது எக்ஸாக்டா மார்க்கெட்ல எங்க பாசிட்டிவா இருக்கும் சார்? ஏன்னா ஈக்விட்டில நிறைய இன்ஃப்ளோஸ் வருது அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வருது, ஷேர் மார்க்கெட் வந்து உயருதுன்னு நம்ம பார்க்கலாம். E T F நம்ம இதுல எப்படி பார்க்க முடியும்?
ஸோ இடிஎஃப்ஸ் வந்து ரெண்டு விதத்தில் பார்க்கலாம். ஒன்று ரீட்டைல் சைடில் இன்வெஸ்டர்ஸ், நம்ம ஷேர் வாங்க தெரியல, எனக்கு எந்த ஷேர் வாங்க தெரியலன்றவங்க இடிஎஃபாக வாங்குறதுக்கு வா- நல்ல வாய்ப்பு இருக்கு.
ஓகே,
But more than that, institutional investors. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது கேட்டகரி, கிஃப்ட் சிட்டின்னு ஒரு கேட்டகரி வழியா foreigners, Indians, N R Is living abroad plus institutional investors are investing into Indian markets. அவாள்லாம் they will பெரும்பாலும் இந்த E T F மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல தான் வாங்குவாங்க. ஸோ அவாளுக்கு இந்த ரெகுலேஷன் படி ஒரு நல்ல அட்வான்டேஜ் கிடைக்கும். They are they are know that எந்த ப்ரைஸ் வாங்குறோம், அது வந்து நியர் the actual price தான். அதனால அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும்.
ஸோ அப்போ இது E T F ஓட வாலட்டாலிட்டியும் கம்மி பண்ணுதா?
வாலட்டாலிட்டி பெருசா எனக்கு கம்மியாகுமான்னு தெரியாது.
Okay okay
but price difference, அந்த அன்னி இது ப்ரைஸுக்கும் நீங்க வாங்குற ப்ரைஸுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த ட்ராக்கிங் எரர் சொன்னேன் இல்லையா, அந்த ட்ராக்கிங் எரருடைய அமௌண்ட் வந்து குறையும், சிக்னிஃபிகண்டா குறையும்.
இது எல்லா கைண்ட் ஆஃப் இடிஎஃப்க்கும் இது அப்ளிகபிள் ஆகுமா?
எல்லா கைண்ட் ஆஃப் இடிஎஃப்க்கும் அப்ளிகபிளா இருக்கும்.
தென் ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ், குறிப்பாக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக பை அண்ட் செல் பண்ணுறவங்க, ஸோ அவங்களுக்கு இது என்ன மாதிரியான இம்பாக்ட் கொடுக்கும் சார்?
ஸோ எல்லாருக்குமே இது வந்து பெரும்பாலும் it be a advantage தான் நான் நம்புறேன். ஏன்னா they're going to get a near term pricing.
Okay
So to that extent it will be a advantage for them. சில பேர் வந்து may have used an unfair advantage. இந்த முன்னாடி வந்து ரெண்டு நாள் முன்னாடின்றதுனால நம்ம நம்ம ஊர்ல வந்து ரொம்ப அதிக ஸ்மார்ட்டா இருந்து சில பேர்லாம் அதை ப்ரெடிக்ட் பண்ணி பண்ணுவாங்க. எஸ்பெஷலி ஒரு நாளுக்கு அப்புறம் வந்து மார்க்கெட் பயங்கர ஃப்ளக்சுவேட்டா இருந்தது. Let us சே முந்தா நேத்தி வந்து மார்க்கெட் மேலே போயிருக்கு, நேத்திக்கு மார்க்கெட் கீழே விழுந்திருக்குன்னா they will get an unfair advantage. இந்த சமீப காலத்துல இந்த நியூ ஃபார்மேட்ல அதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து பெருசா இருக்காதுன்றது தான் என்னோட நம்பிக்கை.
ஓகே ஒட்டுமொத்தமாக இடிஎஃப்லேயும் நிறைய இன்ஃப்ளோஸ் வந்துட்டு இருக்கு. செபியும் அதை இன்னும் அதிகப்படுத்துகிற மாதிரியான மூவ்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இடிஎஃப்ல மட்டுமே நான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன் என்னோட எக்ஸ்போஷரை, அதை தாண்டி நான் பெருசாக எடுத்துட்டு போல அப்படின்னு கன்சர்வேட்டிவ்லேருந்து கொஞ்சம் E T F வரைக்குமாவது வந்திருக்காங்க அப்படின்னா வெறும் E T F investment மட்டுமே போதுமா சார்?
சி, ஒரு ஒரு இன்வெஸ்டருடைய மன இது மைண்டோடைய basis. E T F is a definitely a very good asset class to have, especially for somebody எனக்கு ரிஸ்க் எடுக்க வேணாம், மார்க்கெட்டை சார்ந்தே எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இடிஎஃப்லேயே இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
இடிஎஃப்லேயே பல ரகம் இருக்கு. ஒரு லார்ஜ் கேப் ETF இருக்கு, ஸ்மால் கேப் இருக்கு, மிட் கேப் இருக்கு. அதுலேயே நீங்க இனஃப் டைவர்சிஃபிகேஷன் பண்ணலாம். இன்ஃபேக்ட் இப்போ டேட்டா பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஃபைவ் செவன் இயர்ஸ் இந்த ETF உடைய வால்யூம் வந்து நன்னா வளர்ந்துருக்கு, which means that retail investors have started understanding what E T Fs are and they're also kind of participating. So அப்படிதான் அந்த ட்ரெண்ட் இன்னும் கண்டினியூ ஆகும் தான் நான் நம்புறேன்.
ETF வந்து எந்த விதத்துலையும் ஈக்விட்டியோட தொடர்புடைய ஒரு அசெட் கிளாஸ் இல்லையா சார்?
அதே தான். சி, ஒரு ஈக்விட்டி ஷேர்ன்றது ஒரு ஷேரா வாங்குறீங்க. இடிஎஃப்ன்றது வந்து அந்த ஷேர் வந்து ஒரு இண்டெக்ஸ்ல இருக்கிற குவான்டம்ல அதே பேசிஸ்ல வாங்குறோம். So it's nothing but one and the same thing. Only thing, இதுல வந்து ஒரு ஃபண்டுக்குள்ள இருக்கு.
Okay
வேற ஒரு இண்டிபெண்ட் ஷேர் வந்து ஒரே ஷேர். ஸோ அந்த ஷேரை தான் பாதிச்சதுன்னா உங்களுக்கு பாதிக்கும்.
okay
வேற இது வந்து பல ஷேர் இருக்கிறதுனால ஒரு ஆவரேஜ் வெயிட்டட் ஆவரேஜ் கெயின் உங்களுக்கு கிடைக்கிறது.
ஓகே then mutual ஃபண்ட்க்கும் இடிஎஃப்க்கும் அப்புறம் என்ன டிஃபரன்ஸ் இருக்கும் சார்?
மியூச்சுவல் ஃபண்டுக்கும் இடிஎஃப்க்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
ஓகே
என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடிஎஃப்ன்றது வந்து பங்குச்சந்தையில ட்ரேட் ஆகிறதுனால காத்தால ஒம்பது மணிக்கு நீங்கள் ஒரு ETF வாங்கலாம், அது ஒரு டிஃப்ரெண்ட் ப்ரைஸ். ஒம்போதரைக்கு வாங்கலாம், அது ஒரு டிஃப்ரெண்ட் ப்ரைஸ். பத்து மணிக்கு அதே ETF வாங்கலாம், வேற ப்ரைஸ் கிடைக்கும். அதே மாதிரி விற்கவும் விற்கலாம். நான் ஒம்போதரைக்கு வாங்குறது பத்தரைக்கு விற்கலாம். All that is possible, intraday எல்லாமே. மியூச்சுவல் ஃபண்ட் வந்து எண்ட் ஆஃப் the டே நான் ஒன்று ஒரு இன்னைக்கு வாங்குறேன்னா எனக்கு அந்த யூனிட்ஸ் அலாட்மெண்ட்டே நடுராத்திரி தான் ஆகும்.
ஓகே.
ஏன்னா அந்த ஈவினிங் உடைய க்ளோசிங் ப்ரைஸில் தான் அந்த யூனிட்ஸ் அலாட் ஆகும். So it's a little bit process takes more time. So இந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்காது மியூச்சுவல் ஃபண்டுன்றது. ப்ளஸ் மியூச்சுவல் ஃபண்டு வந்து active mutual fund, passive mutual fund. Passive mutual fund E T F மாதிரி இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் இருக்கு. ஆக்டிவ்ன்றது ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருக்கிற சார்ந்த ஒரு ஃபண்டு. ஸோ பல ரகம் இருக்கு. வேற இடிஎஃப்ன்றது is only மார்க்கெட்டை சார்ந்தது.
ETF இன்வெஸ்ட்மெண்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ எல்லாரும் ரொம்ப பிரபலமாக இன்வெஸ்ட் பண்ணுறது கோல்டு அண்ட் சில்வர் தான். ஸோ இந்த ரெண்டு இடிஎஃப்க்கும் இப்போ நிறைய டிமாண்ட்ஸ் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. செபி கொண்டு வந்திருக்கிற இந்த சேஞ்சஸ் ஸ்பெசிஃபிக்காக கோல்டு இடிஎஃப்ல ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், இல்லை சில்வர் இடிஎஃப்ல அதோட நேச்சரை பொறுத்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை அது காமனாக தான் இருக்குமா சார்?
காமனாக தான் இருக்கும். இது வந்து செபியோட மூவ் வந்து ஏதான ஒரு பர்டிகுலர் அசெட் கிளாஸை பாதிக்கிறதுக்காக இல்லை, ஜென்ரலாக மார்க்கெட்டை மோர் எஃபிஷியண்ட்டாக ஆக்கிறதுக்கு தான் இந்த மூவ் பண்ணியிருக்காங்க. I don't think it's going to gold ஒரு சில்வரை மாத்திரம் இது வந்து பெனிஃபிஷியலாக காமிச்சு அதுக்காக கிரியேட் பண்ணல.
ஏன்னா கோல்டு அண்ட் சில்வர் ரீசெண்ட் டைம்ஸ்ல ரொம்ப வொலட்டைலா இருக்குல்ல சார், அதனால கேட்குறேன் இது அதை இம்பாக்ட் பண்ணுமான்னு.
இம்பேக்ட் பண்ணாது எனக்கு தெரிஞ்சு.
ஓரளவுக்கு because the price Discovery வந்து பக்கத்தில் வந்ததுனால பெரிய பாதிப்பு இருக்காதுன்னு தான் எனக்கு தெரியுது.
Okay ஓகே அண்ட் இதுல நிறைய பாசிட்டிவ் சைடு தான் இருக்கு, இன்னும் டிரான்ஸ்பரண்டா மாறும் அப்படின்னு சொன்னீங்க. அஹ் இதுல எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லையா சார்? எங்கேயுமே இதுல ரிஸ்க் இல்லையா?
ரிஸ்க்னா the whole system becomes more efficient, right?
Okay
எனக்கு முந்தா நேத்தியோட ப்ரைஸை வச்சு நான் இன்னைக்கு ப்ளே பண்ணுறேன்னா எனக்கு கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா இருந்தது. நேத்தி சாயங்காலம் ப்ரைஸை வச்சு தான் நான் இன்னைக்கு டிட்டர்மின் பண்ணோன்னா கொஞ்சம் கூட அதுக்கு கொஞ்சம் கடுபடி ஆகிடும், கொஞ்சம் எஃபிஷியன்ட் ஆகும், மார்க்கெட் எஃபிஷியன்ட் ஆகும், பிளேயர்ஸ் எல்லாம் எஃபிஷியன்ட் ஆகணும். ஸோ அது ஒரு ஒரு குறிப்பிட்ட எல்லாம் வந்துருவாங்க. சி நீங்கள் வந்து இது ஒரு ஆஃபீஸ் மாதிரி.
okay
ஆஃபீஸ் வந்து பத்து மணிக்கு ஆரம்பிக்கிறோன்னா ஒரு மாதிரி வருவாங்க மக்கள். நாளையிலேருந்து கார்த்தால எட்டரை மணிக்கு ஆரம்பிக்க போகிறோம் நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவா, சில பேர் கிரம்பிள் பண்ணுவா, சில பேர் விட்டு கூட போகலாம். ஆனால் பெரும்பாலும் எட்டரைலேருந்து ஆஃபீஸ் ஆரம்பிச்சிடும். Because they also know பத்து மணிக்கு ஆரம்பிச்சா ஆறு வரைக்கும் போகிற ஆஃபீஸ் எட்டரைக்கு ஆரம்பிச்சா நாலரைக்கு முடியுன்றது, right?
okay
So it will get used to it.
And investors நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா, E T F இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம டைம் பண்ணணுமா, அந்த நீட் இருக்கா? ஏன்னா இப்போ நம்ம பேசுகிறோம் டி மைனஸ் ஒன் டேல கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு உள்ள இருக்கிற அந்த சின்ன சின்ன ட்ராக்கிங்ஸ் இது எல்லாத்தையுமே நான் பார்த்து தான் இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படிங்கிற டவுட்டும் இருக்கு. E T F investor இந்த அளவுக்கு ஸ்டடி பண்ணி தான் இன்வெஸ்ட் பண்ணணுமா?
எனக்கு பொறுத்த வரைக்கும் இடிஎஃப்ன்றது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்.
Okay
எனக்கு ஒரு பர்டிகுலர் குறிப்பிட்ட ஸ்டாக் எனக்கு தெரியாது என்ன வாங்கணும்ன்ட்டு, but I believe market as a whole will do well அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இடிஎஃப் வாங்குறவங்க. இடிஎஃப் வாங்குற ஆள் டெஃபினட்டாக ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் ஹொரைசன் வச்சுன்னு தான் வாங்கணும். ட்ரேடிங் சார்ந்து பண்ணக்கூடாதுன்றது தான் என்னோட அபிப்பிராயம். I'm not a trader, I'm an investor. So அந்த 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 பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன நேத்தி ப்ரைஸ் என்ன, இன்னைக்கு என்ன பார்க்கணும் அதெல்லாம் பார்க்க வேணாம். கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணலாம். எஸ்பெஷலி எஸ்ஐபி மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கண்டினியூ பண்ணீங்கன்னா E T Fs will give a very good return. ஏன்னா ஒரு ஒரு ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்டுக்கு அகேன்ஸ்டாக இடிஎஃப்ல காஸ்ட்டும் ரொம்ப கம்மி.
okay
அதனால உங்களுக்கு அந்த மார்க்கெட்டோட என்ன ரிட்டர்ன்ஸோ அது by and large pass through ஆகும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் long term investor need not bother too much about இந்த ஷார்ட் டேர்மில் நேற்றுக்கு என்ன ப்ரைஸ், இன்னைக்கு என்ன ப்ரைஸ், அது இதெல்லாம் பார்க்க வேணாம். What continue பண்ணலாம்.
okay E T F investment பற்றின நிறைய முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.